கரூர் துயர சம்பவம் குறித்து சட்டமன்றத்தில் பேசாமல் பத்திரிகையாளர்களை சந்தித்து கருத்து தெரிவித்ததற்கான காரணத்தை விளக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், நாங்கள் இதை சட்டமன்றத்தில் பேசினால் அவை குறிப்புகளில் இருந்து அதை நீக்கி விடுவார்கள், அதனால்தான் பத்திரிகையாளர்களிடம் நேரடியாக பேசுகிறோம் என கூறியுள்ளார். கரூர் சம்பவம் குறித்து அவர் மேலும், அதிமுக பிரச்சார கூட்டம் நடத்துவதற்கான வேலுச்சாமிபுரத்தில் அனுமதி கேட்டபோது போக்குவரத்து நெரிசல் மற்றும் குறுகிய சாலை காரணங்களால் அந்த இடம் பொருத்தமில்லை என கூறி அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் அதே இடத்தை பின்னர் தமிழக வெற்றி கழகத்திற்கு அனுமதி அளித்தது ஏன் என கேள்வி எழுப்பினார். இதற்கு மேலாக இது திட்டமிட்ட வகையில் அசம்பாவிதம் ஏற்பட செய்வதற்காகவே நடந்திருக்கலாம் என நான் கருதுகிறேன் என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மேலும் அரசு தரப்பினர் பல விஷயங்களில் முன்னுக்கு பின் முரணாக பேசுகின்றனர். அது மட்டுமல்லாமல் அவர்களின் பதில்களில் தெளிவே இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். இந்த கருத்துக்களை அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் வெளிப்படுத்திய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி அரசியல் வட்டாரங்களில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது.